Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா ஜக்கார்டு ஆல் சில்க் சாரீங்க. Saree full and full grand லுக்கில் சூப்பராகவே இருக்கும். இந்த லைட் கலராக, மைல்டு கலராக வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். கலர் செட்டும் சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம். இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப offer price. Full and full zari work saree. ப்ளவுஸும் jacquard ப்ளவுஸே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 580 மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கோட மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த டைப் மாடல் உள்ள சாரீஸ் நம்மக்கிட்ட மட்டும்தாங்க கிடைக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் வெளியில் விசாரித்து பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம மேனுஃபேக்சரிங் தான். நீங்கள் ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அப்படி புதுசாக வரவங்க அந்த பேஜை லிங்க்கு ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா அதில் பார்த்துக்கலாம் நீங்கள். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர் சாரீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் சாரீ. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். ப்ளவுஸு ஜக்கார்டு ப்ளவுஸே வந்துருங்க. ரன்னிங் ப்ளவுஸு. முந்தி மட்டும் டிசைன் வேறையாக இருக்கும். அளவும் பக்காவாக சூப்பராக இருக்கும். வித்து ப்ளவுஸோடு தான் கொடுத்துருக்கோம். ரன்னிங் ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸாகவே வந்துடும். அளவும் பக்காவாக இருக்கும். எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்கி மவுஸ் கலர். முந்தி டிசைன் ஒர்க்கோட வந்துடும். Blouse running blouse, design blouse. Saree ஃபுல்லாகவே டிசைன் பேட்டர்ன். கலர்ஸ்லாம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நீங்கள் பார்க்காத கலர்ஸ்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சேல்ஸுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக இந்த சாரியில் 200, 250 ப்ராஃபிட் பார்க்கலாங்க. சாரீ கிராண்ட் லுக்கில் சூப்பராகவே இருக்கும். கிரே கலர் சாரீ, கோல்டன் ஜரி. நிறைய பேர் கோல்டன் ஜரி கேட்டுகிட்டே இருந்தீங்க. முந்தி ஜரி ஒர்க்கோடய வந்துடும். ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க்கு. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் தான். சூப்பரான குவாலிட்டியான சாரீ. ஜஸ்ட் 550 மட்டும்தான். 580 மட்டும்தான். 580 ஃப்ரீ ஷிப்பிங்கோட மென்ஷன் பண்ணிக்கோங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஆனியன் பிங்க் கலர். இந்த முந்தி டிசைன் பேட்டர்ன் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ரன்னிங் ப்ளவுஸோடய வந்துடும். டிசைன் ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு. ரன்னிங் ப்ளவுஸு அளவு கம்மியாக இருக்கும்லாம் நினைக்காதீங்க. அளவு பக்காவாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணுற அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். வித் ப்ளவுஸோடு தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சாரீ டிசைன்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பிங்க் கலருங்க. பட்ரோஸ் பிங்க் மாதிரி இருக்கும். கலர்ஸ்லாம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே வந்துடும். முந்தி ஜரி work, blouse running blouse, design blouse, saree ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க்கு. லைட் பிங்க் தாங்க. ரொம்ப டார்க்கெல்லாம் அடிக்கிற கலர் மாதிரியெல்லாம் இருக்காது. நல்லாயிருக்கும் கலர்.
எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பார்டர் நல்லா ஒரு பெரிய பார்டராகவே கீழ் பார்டர் வந்துடும் டபுள் பேட்டர்னில். நெக்ஸ்ட்டு ஒரு light green colour, Rexona green colour. முந்தி இந்த மாதிரி design pattern full and full வந்துடும். Blouse running blouse, design blouse. Saree ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி பார்டர் வந்துருங்க. கீழ் பக்கம் டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு பெரிய பார்டராக ஒரு ஃப்ளவர் டிசைனோட அழகாகவே கொடுத்துருக்கோம். சாரியுமே அந்த அளவுக்கு ரொம்ப வெயிட்டாலாம் இருக்காதுங்க. வியர் பண்ணுற அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். சிங்கிள் பீஸ் வேணாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிஃப்ட் பர்பஸ்க்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். சாரீ சூப்பர் குவாலிட்டியாக கிராண்ட் லுக்கில் இருக்கும். எல்லாருமே லைக் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். இது ஒரு க்ரீன் கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸு உள் சுத்து சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் வந்துடும். லெமன் க்ரீன் கலருங்க. Blouse running blouse, design blouse, jacquard blouse, சூப்பரான டிசைன் பேட்டர்ன்லேயே வந்துடும். சாரீ டிசைன் பேட்டர்ன்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இது ஒரு dark grey blue colour saree. முந்தி இந்த டிசைன் பேட்டர்னில் வந்துடும். Blouse running blouse, design blouse. Saree ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு. வெறும் 580க்கு கிடைக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Full and full work saree, zari work saree வெறும் 580 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர பிங்க் கலர் மாதிரி இருக்கும். பிஸ்கட் கலர் மாதிரி இருக்கும். பிங்க் கலர் தான். முந்தி ஜரி ஒர்க்கோடய வந்துடும். ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸே வந்துருங்க. உள் சுத்து சாரீ ஃபுல்லாகவே இந்த ஹார்ட் அண்ட் டிசைன் வித்து இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ரெண்டு டிசைன் பேட்டர்ன் உள்ள இந்த சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் டிசைன். இதுக்கு முன்னாடி பார்த்த சாரீஸ்லாம் ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். சூப்பரான அழகான டிசைன் பேட்டர்ன் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கடல் ப்ளூ கலர், ஆனந்தா கலர்லேயே கலர். முந்தி zari work, blouse running blouse, design blouse. Saree full and full heart and design, flower design. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வயலட் கலர் சாரீ. நிறைய பேர் வயலட் கலர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. பார்க்க லுக்காக அட்ராக்டிவாக இருக்கும். பொம்மைக்குமே இதாங்க வியர் பண்ணியிருந்தோம். இங்கே கடையில் டால் இருக்க அந்த பொம்மைக்கு சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு சைடில் அந்த ஃபோட்டோ வந்துடும், பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலருங்க. Yellow with golden colour. முந்தி zari work, blouse jacquard blouse, saree full and full zari work, heart and டிசைன்லேயே வந்துடும்.
Saree full and full work saree வெறும் 580 மட்டும்தான். ரொம்ப வெயிட்டாக இருக்காது, நார்மல் வெயிட் தான். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். இது ஒரு நாப்பழ கலர் மிக்சடில் டபுள் ஷேடிங் வரும். டபுள் கலர் மிக்சடு, முந்தி ஜரி ஒர்க்கு, ப்ளவுஸு உங்களுக்கு சுற்று சாரீ ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க்கு. ப்ளவுஸ்லேருந்து சாரீ ஃபுல்லாகவே டிசைன் பேட்டர்ன் ஒரே பேட்டர்ன் தான் வரும். ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ் தான். அளவு பக்காவாக இருக்கும். நீங்கள் அளந்து பார்த்துட்டு கட்டிக்கலாம். நீங்கள் அதுலேயே சாரிலேயே ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா கூட கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை கான்ட்ராஸ்ட்டாக ஏதாவது போட பிடிக்கணும்னா கூட அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது ஒரு பேரட் க்ரீன் கலர், முந்தி ப்ளவுஸு டிசைன் ஒர்க்கோட சாரீ ஃபுல்லாகவே டிசைன் பேட்டர்ன் வந்துடும். இதை நீங்கள் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பட்டு பாவாடை செட்டை ஸ்டிச் பண்ணுறது கூட நீங்கள் தாராளமாக இதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா பார்டர் நல்ல ஒரு டபுள் பார்டராக வரனால லுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். இது ஒரு டொமேட்டோ பிங்க் கலரில் இருக்குங்க. முந்தி ஜரி ஒர்க்கு டிசைன் பேட்டர்னில் வந்துடும். ப்ளவுஸு சாரீ ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க்கு. சாரீ பார்க்கும்போதே தெரியும், நல்லா சைனிங்காக சூப்பராக அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு கலர் ப்ளூ கலர்லேயே ரெக்ஸோனா மிக்சடு மாதிரி ஒரு கலர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும் எல்லா சாரீஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா. சாரீ ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு, எல்லாமே கோல்டன் ஜரி தான். நிறைய பேர் கோல்டன் ஜரி கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்கு தான் சொன்னோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலருங்க. பார்க்காத கலர்ஸ்லாம் இந்த சாரியில் பார்க்கலாம். முந்தி ப்ளவுஸு சாரீ ஃபுல்லாகவே zari work, full and full உள் சுற்றுலேருந்து சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க்கோடயே வந்துடும். ப்ளைனே எங்கேயுமே இருக்காது. சாரீ சூப்பராக கிராண்ட் லுக்கில் இருக்கும். 580 மட்டும்தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கொரியர் சார்ஜ் மட்டும் கொஞ்சம் சேர்த்து வரும். நீங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா அமௌண்ட் டீட்டெயில் பார்த்துட்டு உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் அதே பேட்டர்ன் சாரீ தாங்க. இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே புக் ஃபோல்டு. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா விசிறி ஃபோல்டிங்கில் இருக்கும். Red colour saree, golden zari pattern. நிறைய பேர் ரெட் கலர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த சாரீ பார்க்கும்போதே நல்லா அட்ராக்டிவாக சூப்பர். இது பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் இல்லை, பிங்க்கும் ரெட்டும் மிக்சடு கலரில் இருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான மிக்சடு கலரில் இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் டிசைனில் வந்துருங்க. கோல்டன் ஜரி பேட்டர்ன். முந்தி ப்ளவுஸு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் இல்லை, சேம் கலர்லேயே டிசைன் பேட்டர்ன் வேறு வந்துடும். முந்தி ஜரி ஒர்க், முந்தி பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் வந்துடும். ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸு, சாரீ டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Red with pink mixed, same அதே ப்ரைஸ் தான். குவாலிட்டிலேருந்து சாரீ எல்லாம் ஒன்றே ஒரே டைப் தான், ஃபோல்டிங் மட்டும் வேறு.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு green colour saree, lemon green colour. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது வரைக்கும் காமிச்ச சாரீஸில் ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். இந்த சாரீக்கு பார்டருமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தியுமே ஆனியன் கலரில் இந்த மாதிரி design pattern contrast, blouse design blouse, jacquard blouse கான்ட்ராஸ்டில் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் லெமன் க்ரீன் கலர். இந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். குவாலிட்டி வைஸ் எல்லாம் ஒன்று தான், ஃபோல்டிங் மட்டும்தான் வேறு. வெறும் 580 மட்டும்தான், தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.